அதாவது சஜிதா திலாவா சம்பந்தமாக ஒரு கேள்வி வந்திருக்குது. சஜிதா திலாவா என்ன அப்படின்னா அது எப்படி அது உண்டாண்டு? சஜிதா திலாவான்றது என்னது? குர்ஆனில் வரக்கூடிய சஜிதாவை அதாவது வர்ணித்து சஜிதாவை தூண்டி வரக்கூடிய வசனங்கள் இருக்குது. அந்த வசனங்களுக்காக சுஜூது செய்கிறது, அந்த வசனங்களுக்காக சுஜூது செய்தல். இதுக்கு உது தேவையில்லை. ரசூலா உது எடுக்கணும்னு சொல்லலை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிப்லா முன்னோக்குன்னு இதில் சொல்லலை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு தக்பீர் கட்டணும்னு சொல்லலை, ரசூலாங்க இதுக்கு சலாம் சொல்லணும்னு சொல்லலை, இதுக்கு இருப்பு என்று ஒன்று இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் சஜிதா திலாவா என்றதை என்ன செய்யலாம், நம்ம செய்யலாம். அதே நேரத்தில் அன்புள்ள சகோதரர்களே, சஜிதா திலாவால சஜிதா திலாவான்றது குர்ஆன் வசனங்கள் ஆர்வமூட்டி வருவதற்காக ஓதுற சஜிதா திலாவா. இதில் சஜிதா திலாவா என்ற விஷயத்தில் வந்து என்ன துவாவை ஓதுதல் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால், சுஜூதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துவாக்களை ஓதினார்களோ அதெல்லாம் என்ன செய்யலாம், ஓதலாம். சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சஜிதா திலாவாவுக்கென்று ரெண்டு துவா வந்திருக்கு, அந்த துவாவை தான் என்ன செய்யணும், ஓதணும் அப்படின்னு நினைக்கிறது பிழை. இந்த சிந்தனை என்னது, பிழை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூது செய்தால் என்ன ஓதுவார்கள் என்றெல்லாம் செய்தி வருதோ அது எல்லா செய்தியும் இதுக்கு என்ன செய்யும், பொருந்தும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, நீங்க வந்து அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிற இடம் எது, சுஜூத். எனவே அந்த இடத்துல நிறைய துவா கேளுங்கன்னாங்க. அப்ப அர்த்தம் என்ன, எல்லா சுஜூத்லேயும் உங்களுக்கு என்ன செய்யலாம், துவா கேட்கலாம். எல்லா சுஜூத்லையும் உங்களுக்கு நிறைய திக்ருகள் என்ன செய்யலாம், செய்யலாம்னு அர்த்தம். அது இந்த சுஜூதையும் என்ன செய்யும், குறிக்கும். குறிப்பிட்ட அந்த ரெண்டு சுஜூது சுஜூதுடைய துவா மட்டும்தான் என்ன செய்யலாம், திலாவத்துடைய துவா மட்டும்தான் ஓதலாம் மக்கள்கிட்ட உள்ள தவறான ஒரு நம்பிக்கை, அது பிழை. நம்ம எந்த துவாவையும் என்ன செய்யலாம். நிறைய பேர் சுஜூதுல போய் அந்த துவா பாடம் இல்லை, அந்த சஜிதா வஜி அப்படி வரக்கூடிய அந்த துவா பாடம் இல்லை, அதனால என்ன செய்யறது, சுபான் ரபில் அலா அந்த அதையும் சொல்லாமல் பேசாமல் இருந்துடுறது. ஏன் சுஜூத் திலாவல் ஒன்றும் ஓதுறது இல்லையே, அதனால் அமைதியாக இருந்துட்டு எழும்பிடுறது பிழை. நீங்கள் என்ன செய்யுங்க, எந்த சுஜூத் ஓதலாம். இந்த சுஜூத் செஞ்சால் என்ன நன்மை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சஜிதா திலாவாவின் நேரத்தில் யாராவது சுஜூத் செஞ்சால், முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, செஞ்சால் சைத்தான் சொல்வான் எனக்கு கேடு, வெக்கப்படுவான் சைத்தான், மிச்சம் ஆத்திரப்படுவான். ஏன், நான் சுஜூது கேவப்பட்ட சுஜூத் செய்யவில்லை, ஆதமுடைய மகன் சுஜூது கேவப்பட்ட சுஜூது செய்கிறானே என்று சைத்தான் வேதனைப்படுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம்.